வணக்கம் டாக்டர் ராமநாதன் அச்சனா தமிழ் இலத்துலேருந்து நான் இப்போ பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்குறேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன் ஸோ என்ன அனுப்பின மக்களும் அதை பார்க்கணும் பார்லிமெண்ட்டுக்கு போகிறது எப்படி இருக்குமான்னு தேங்க்யூ ஸோ மச் இது ஃப்ரண்ட் கேமரா அண்டபடியாக பேக் கேமராவில் காட்டேன் ஐம் கோயிங் இன் த தி பார்லிமெண்ட் அப்படி பார்லிமெண்ட் ஏத்துலையானோ மீ மாவ ஏத்தொலையாவு அப்படின்னு சொல்கிறேன் என்ன உள்ளே அனுப்பினா அவ்வளவு மக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் முக்கியமாக தேசிய தலைவருக்கும் எங்களுக்காக உயிரிழந்த மாவீரர்களுக்கும் நன்றி சொல்லி எதாதுமே தான் தேங்க்யூ பார்லிமெண்ட்டுக்கு போறேன் பார்லிமெண்ட்டுக்கு போய் வருகிறேன் உள்ள போறதுல சரியான சந்தோஷமா இருக்கு பார்லிமெண்ட்டுக்கு நான் போறது வந்து எனக்கு ஓட் பண்ண இருபத்தேழாயிரம் ஓட் பண்ணாத ரெண்டரை லட்சம் மக்கள் மக்கள் எல்லாருக்குமே நன்றி ஓட் பண்ணாத என்று சொல்லி பார்லிமெண்ட்டுக்கு போய் அந்த எலெக்ஷனுக்கு போய் ஓட் பண்ணாத அங்களுக்கு பார்லிமெண்ட் இப்படித்தான் இருக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் நான் ரெண்டு தரம் மூணு தரம் வந்திருக்கேன் நீங்களும் இதை பார்க்கணும் இந்த இது இந்த சந்தோஷம் வெளிநாட்டில் புலம்பெயர்ல இருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்த சந்தோஷம் இருக்கணும் என்ன மனசில் இருக்கிற சந்தோஷம் என்னால் வேற நிற்கலாது அந்தளவு சந்தோஷமா இருக்கு பாதம் மாறிட்டு பாரு அய்யய்யோ பாதம் மாறிட்டு போறது இப்போது அது வெளியே போற மாதிரி ஆம் கிடக்கு ஆ ரைட் ரைட் மீண்டும் பள்ளிக்கு போகலாம் சரியான சந்தோஷமா இருக்கு சந்தோஷம் என்றதை விட என்னை அனுப்பின சாவச்சேரி மக்கள் அடி சாமச்சேரியன்ஸ் நன்றி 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 ஓ இதால தான் பாராளுமன்றத்துக்கு போறதோ ஓகே பாராளுமன்றத்துக்கு போறேன் ஆ திஸ் ஃபுல்லிஸ் மந்திரிகனே ஓ டாக்டர் அர்ச்சனா சேர்காலுசே டாக்டர் அர்ச்சனா ஆ බోట ా లా మయම් మ ా స නම්. ஒவ்வொரு தமிழம் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் உள்ளுக்குள்ள போறாங்கன்னு நினைச்சுக்கொள்ளுங்க அந்த வெளியோடையும் கவலோடையும் கண்கள்ல தண்ணீரோடையும் தான் உள்ளுக்குள்ள போய் கொண்டிருக்கேன் தேங்க்யூ சோ மச் இலங்கை பாராளுமன்றத்துக்குள்ள நான் போறது காரணமாக இருந்த மீதகு விற்கும் மற்றும் எங்களுக்காக உயிர் கொடுத்த நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் எங்களை எங்கள்ட அந்த போராட்டத்தால்

எங்கண்ட வலியல வந்து போராட்ட வளிகளையும் எங்கள மக்குடைய வடிகளையும் நான் திருப்பி அவர்களுடைய மொழில அவர் சொல்லணனைக்கிறேன் சிங்களல மக்கள் சரியாார் நல்லவர்ர்கள் சிங்கள ඇதி හறி உந்தයි. නිසා மங்கிතන්නේකිසි ஒவ்ளක් නැතුව இසராට அේ ජனத்தාව சிங்களල முஸ்லம் ஜனத்தාවவை இந்த පුலුව කියලා கிட சම් போூர்ணன சா போோர்ட்டிக்க ந்தேன் න්නේ. ஓ வர்ஸ் பாார்கிங் ලැනක පා කරද ආල්බ මල්ල එම්පිලාගේ පාකින් ොතුන යෙන්නේ එම්පිලා පාකරන මේ කඇතිතරද එම්පිල්ලස් පාකරන ඇම මන්දිරිලා පාකරන මේ ැතරද මේින් පිටස ති මේ එම්පිල ධාරන්න මේකැතුරන්නේ ආර අරයාාවන කරන ே அந்த ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கணும் எனக்கு ஓட் போட்ட ஒவ்வொரு தமிழனும் ஃபாரன் மன்றத்தில் போற மாதிரி இருக்கும் அதுக்காக தான் ஆ எல்லாம் திருப்பி கட்டுப்படுது இருபத்தி ஏழாயிரம் பேரையும் பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்டுக்குள்ளுக்குள்ள வந்து காட்டிடாது ஸோ என்னால் காட்டக்கூடியது என்னால் செய்யக்கூடிய எல்லாமே நான் செய்வேன் செல்ஃப் டிரைவிங் வெஹிக்கிள்ஸ் ஆஃப் எம்பிபி மெம் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எம்பிபி ஓகே அப்படியே தோழியிருக்கானு எம்பிபி ஒன்லி ஓகே நாங்கள் அப்படி பார்க்குறோம் அறிய தேங்க்யூ